வணக்கம் நண்பர்களே. மிதுனம் ராசி நண்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவுங்க. இந்த பதிவை ஒரு 10 நிமிஷம் உன்னிப்பாக கவனித்து கேளுங்க. இந்த ஜனவரி மாதம் 30ஆம் தேதியும் 31ஆம் தேதி இந்த 2 நாட்களில் உங்கள் ராசியில் குரு பகவானும் சந்திர பகவானும் இணைய போகின்றார்கள். குரு பகவானும் சந்திர பகவானும் இணைந்தால் குரு சந்திர யோகம் என்னும் அற்புதமான தெய்வ கடாட்சம் புரிந்த யோகம் இங்கே உங்களுக்கு செயல்படும். குரு பகவானை சந்திர பகவான் 7ஆம் பார்வையாக பார்த்தாலும், சந்திர பகவான் குரு பகவானை 7ஆம் பார்வையாக பார்த்தாலும், சந்திரனை குரு பகவான் 5, 7, 9ஆம் பார்வைகளாக பார்த்தாலும், அல்லது சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு பகவானோ குரு பகவானுக்கு கேந்திரத்தில் சந்திர பகவான் இருந்தாலும் இந்த குரு சந்திர யோகம் ஏற்படும். இப்ப நமக்கு ராசியிலேயே மூல திரிகோண வலிமை மாறி நமக்கு இந்த யோகம் ஏற்படுகின்றது. அப்ப ஒரு லக்ன கேந்திரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அற்புதமான சுப யோகம் அப்படிங்கிறத மிதுன ராசி நண்பர்களுக்கு தாராளமாக சொல்லிக் கொள்ளலாம் நண்பர்களே. அப்ப ராசியிலேயே சந்திரனும் குரு பகவானும் இணைந்திருக்கிற இந்த பாக்கியம் அப்படிங்கிறது நமக்கு சகல விதத்திலும் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தாராளமாக சொல்லிக்கலாம். குரு பகவான் அப்படிங்கிறது ஒரு யானை பலம், சந்திர பகவான் அப்படிங்கிறது ஒரு சிங்க பலம். அப்ப யானையின் பலமும் சிங்கத்தின் வலிமையும் இருந்தால் அந்த ஜாதகர்கள் எப்படி இருப்பார்கள்? முடியாது என்று நம் வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட அந்த 2 நாள் வராது. என்னால் முடியும் அப்படிங்கிற வார்த்தையை தவிர்த்து வேற வார்த்தையை நீங்கள் உச்சரிக்க மாட்டீங்க. உங்களால் செய்ய முடியாத வேலை எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் செய்து முடிப்பீங்க. அந்த 2 நாட்களில் உங்களுக்கு ஒரு ராஜ மரியாதை இருக்கும். யாரு உங்ககிட்ட பேசினாலும் மதிப்பு மரியாதையோடு பேசுவாங்க. நீங்கள் வேலை செய்கிற இடங்கள்ல நீங்கள் அன்னைக்கு 2 நாள் நல்லா உன்னிப்பாக கவனித்து பாருங்க. உங்களை வந்து ஒரு ஏளனமாக இழிவாக பேசினவங்க கூட அந்த 2 நாட்கள் உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து பேசுவாங்க. அந்த அளவுக்கு இந்த குருசந்திர யோகம் உங்களுக்கு ஒரு மரியாதையை தேடி கொடுக்கும். அது மட்டும் அல்ல, உங்களாலெல்லாம் முடியுமா அப்படின்னு சொல்லி உங்களை ஏளனமாக ஒரு சில பேர் பேசியிருப்பாங்க. நீங்களாம் கொடுத்த வாக்கு உங்களால காப்பாற்றுவீங்களா, நீங்களாம் காப்பாற்ற மாட்டீங்க, நீங்களாம் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க அப்படின்னு சொல்லி உங்களை இழிவாக ஏளனமாக பேசியிருப்பாங்க. உங்களை நம்பாதவங்க, உங்கள் மேலே நம்பிக்கை வைக்காதவங்க, இவங்களையெல்லாம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் உங்களை கூப்பிட்டு பேசுவாங்க. ஐயா, உங்களை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்? அன்றைக்கு அவங்க கண்ணு முன்னாடி சில நல்ல விஷயங்கள் பண்ணுவீங்க, அவங்களே ஆச்சரியப்படும்படியான பேச்சுவார்த்தைகள், உங்கள் செயல்பாடுகள் உங்களுக்கு இருக்கும். துரிதமாக செயல்படுவீங்க, ஃபாஸ்ட்டாக செயல்பட்டுக்கிட்டு இருப்பீங்க, அப்படியே ராட்டனமாக சுற்றிக்கிட்டு இருப்பீங்க அந்த 2 நாள். அப்போ இந்த மாதிரி இருந்தால் மற்றவங்களுக்கு எப்படி தோணும் உங்களை பார்த்தா? அப்போ நம்ம இவங்களை நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், இவங்களை ஒரு கோழைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், இவங்க இவ்வளோ பெரிய வீரனாக இருப்பாங்க நமக்கு தெரியாமல் போச்சே, இவங்களாலையும் சாதிக்க முடியுமா, இவங்களாலையும் செய்ய முடியுமா, செஞ்சு காட்டிட்டாங்களே, நாம தான் இவங்களை அசால்ட்டாக நினச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியெல்லாம் உங்களை ஆச்சரியப்படுவாங்க. பிரமிப்பாக இருக்கும் அந்த 2 நாட்கள்.
அப்ப இந்த குரு சந்திர யோகம் இதைத்தான் செய்து கொடுக்கும். அப்போ வலிமை மிகுந்த யோகம் அப்படிங்கிறத தாராளமாக சொல்லிக்கலாம். குரு பகவான் பணம், சந்திர பகவான் அதை துரிதமாக பணத்தை ஈட்டக்கூடிய வேலையை செய்யக்கூடியவர். அப்போ வாக்குஸ்தானத்துக்கு சந்திர பகவான் பொறுப்பு இல்லையா? பிப்ரவரி 1ஆம் தேதி 2ஆம் தேதி இந்த சந்திர பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல இருப்பார். நீங்க வச்சதா சட்டம், நீங்க பேசுறதா பேச்சு, உங்க பேச்சை கேட்கறதுக்கே இனிமையா இருக்கும். உங்க சொல்வாக்குக்கு மதிப்பு மரியாதை ஏற்படும். இது வரைக்கும் உங்க சொல்ல கேட்காதவங்க, மதிக்காதவங்க உன்னிப்பா கவனிச்சு கேட்பாங்க. நீங்க சொல்லுங்க, நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லி உங்க சொல்லுக்காக உங்க கட்டளைக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாம் இருக்கும். அப்ப இந்த காலகட்டத்தில் இந்த 4 நாட்களுமே நீங்க எடுத்துக்கங்க. மிதுனராசி நண்பர்கள் எந்தெந்த விஷயத்துல நீங்க சாதிக்க போறீங்கன்னால் பண பரிவர்த்தனை, கொடுக்கல் வாங்கல் எல்லாமே ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டா தெளிவா இருக்குங்க. பக்காவா பண்ணுவீங்க. உங்களுக்கு கொடுத்த பணம் கைக்கு வர்றது அப்படிங்கிறது இந்த காலகட்டம் தான். இதுவரை நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் கூட அந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. இந்த யோகம் கட்டாயம் அதை செய்து கொடுக்கும். நீங்க அந்த 4 நாட்களும் கண்டிப்பா உன்னிப்பா கவனிச்சு பாருங்க, இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அப்போ கொடுத்த பணம் கைக்கு வர்றது, கொடுத்த வாக்கை காப்பாத்துறது, இது வரைக்கும் நமக்கு மற்றவங்ககிட்ட இருந்து ஏதாவது பணம் வர வேண்டியது இருந்தால் அந்த பணம் வந்து சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது, உறவுகள் மத்தியில் நண்பர்கள் மத்தியில் ஒரு நல்ல பழக்க வழக்கம், நல்ல உறவு முறைகள் ஏற்பட்டு ஒரு பாராட்டுதல் போற்றுதலுக்குள்ள ஆளாக நீங்கள் இருப்பீங்க. எல்லோருமே ஒட்டி உறவாடுவாங்க, பாசத்தோடு இருப்பாங்க, குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி. இப்படி ஒரு நல்ல நாட்கள் தான் அந்த 4 நாட்கள். வேலை செய்கிற இடங்கள்ல, தொழில் செய்கிற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ராஜா மரியாதை இருக்கும். எந்த ஒரு வேலையிலுமே ரொம்ப பாஸ்டாக துரிதமாக செயல்பட்டுக்கிட்டு இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இயங்குவீங்க, ராட்டனமாக சுற்றுவீங்க. அந்த மாதிரியெல்லாம் அந்த 4 நாட்கள் கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க. அப்போ மிதுனராசி மாணவ செல்வங்கள் அழகாக படிக்கக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது அந்த 2 நாட்களில் ஒரு சப்ஜெக்டை குறி வச்சு படித்து இதில் நல்ல மதிப்பெண் எடுக்கணும், இன்னைக்கு இந்த டெஸ்ட்டில் பாஸ் பண்ணி ஆகணும், இந்த பரீட்சையில் பாஸ் பண்ணி ஆகணும், நல்ல மதிப்பெண்கள் வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி மாணவ செல்வங்கள் அற்புதமாக படிக்கக்கூடிய நாட்கள் அந்த 4 நாட்கள் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மிதுனராசி நண்பர்கள் ஆலய திருப்பணிகள் அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல அற்புதமான நேரம். அந்த ஆலய திருப்பணிகளுக்கு உங்களை அர்ப்பணிச்சுக்கிட்டு அதற்கான ஒரு தான தர்மங்கள் புண்ணியங்கள் பண்ணக்கூடியது, வேலைகள் பண்ணக்கூடியது அப்படிங்கிறது, நன்கொடைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் ஏற்படும். நிறைய தானம் தர்மம் புண்ணியங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் பண்ணுவீங்க. அந்த 4 நாட்கள் அப்படிங்கிறது இப்படித்தான் இருக்கும். தெய்வத்தினுடைய, நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பரிபூரணமாக, அந்த தெய்வத்தின் அருளை பரிபூரணமாக பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. கண்டிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ நீங்கள் எந்த தெய்வத்தை தரிசனம் பண்ணாலும் அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ நம்ம வாழ்க்கையில் 1000 கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வருகின்ற பொழுதெல்லாம் இந்த மிதுனராசி நண்பர்கள் கடவுள் மேலே தான் பாரத்தை போடுவீங்க.
எனக்கு சிவபெருமானை விட்டால் வேறு யாருமே இல்லை, எனக்கு எல்லாமே அப்பன் ஈசன் தான் அப்படின்னு சொல்லுவீங்க. சில பேர் இன்னும் ஒருபடி மேலே போய் எனக்கு எல்லாமே என் அப்பன் முருகப்பெருமான் தான், இன்னும் சில பேர் எனக்கு விநாயக பெருமான் தான், எனக்கு லட்சுமி தான், எனக்கு சரஸ்வதி தான் அப்படின்னு சொல்லி, எனக்கு குலதெய்வம் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொருத்தரும் எந்த தெய்வத்தை நீங்கள் தரிசனம் பண்ணுகின்றீர்களோ அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் அந்த 2 நாட்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ நீங்கள் எந்த வேலையை செய்யணும்னு தொடங்குறீங்களோ நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வத்தை முன்னிறுத்தி அந்த செயலை செய்கின்ற பொழுது அன்று வெற்றியில் முடியும் அந்த வேலைகள். அப்போ கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனைகள் சொத்து சண்டை அந்த சண்டை இந்த சண்டை எல்லா பிரச்சனையும் தீரக்கூடிய நாள் அந்த நாள். ரிலாக்ஸாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள். பயணங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சந்திரன் பயணங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுய சம்பாத்தியம் பல பேருக்கு நல்லா இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம், சொந்த வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல யோகம். இந்த குரு பகவானும் சந்திர பகவானும் இணைந்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்ப்பது அப்படிங்கிறது நண்பர்கள் கூட்டாளிகள் மத்தியில் உங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு, நல்ல சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது. வீட்டில் கலத்துற மனைவி கணவன் அப்படிங்கிற ஒரு உறவு நல்லா இருக்கும். அங்காளி பங்காளி உறவு நல்லா இருக்கும். வெளியிட தொடர்புகள் நல்லா இருக்கும். பணம் பரிவர்த்தனைகள் கொடுக்கல் வாங்கல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். யாருக்காவது ஜாமீன் போட்டிருந்தீங்கன்னா அவங்க பணம் வாங்கிட்டு போனாங்கன்னா போயிருந்தாங்கன்னா ரொம்ப நாள் ஆயிருச்சு, இன்னும் ஒன்றும் கிடைக்கவில்லை. இந்த காலகட்டத்தில் இந்த 2 நாட்களில் நீங்கள் அவ்வளோ தொடர்பு கொண்ட அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். மற்ற நாட்களெல்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னா கிடைக்காது. இந்த குருசந்திர யோகம் இருக்கின்ற இந்த 2 நாட்கள் ஜனவரி 30, 31 கேளுங்க, அது கண்டிப்பாக கிடைக்கும். புரியுதுங்களா? இந்த 30, 31 ஒரு பேங்க் லோன் அப்படிங்கிறது கடன் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் எனக்கு சக்சஸ் ஆகணும், லோன் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் எனக்கு சக்சஸ் ஆகணும், லோன் அடைபடணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் மேற்கொண்டீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமான பலனை கண்டிப்பாக தரும் ஐயா. அப்போ அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. வண்டி வாகனங்கள் வாங்குகின்றவர்கள் இந்த காலகட்டத்தில் வாங்குங்க. அது உங்களுக்கு சுலபமாக வாங்கக்கூடிய யோகம், எளிமையாக வாங்கக்கூடிய யோகம். அதற்கான பண வரவு ரொம்ப திருப்தியாக இருக்கும். குருனா பணம். அந்த பணத்தை சந்திர பகவான் துரிதமாக உங்ககிட்ட கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருப்பார். புரியுங்களா? ரொம்ப நாளாக ஒரு ஆள்கிட்ட நீங்கள் வந்து ஒரு 10,000 கேட்குறீங்க, இல்லை 1 லட்சம் கேட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு போய் கேட்டிங்கன்னா கட்டாயம் கிடைக்கும். இப்படி ஒரு சப்போர்ட்டிங் இருக்கும். மேல் அதிகாரிகள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களை பாராட்டக்கூடிய அமைப்பெல்லாம் நிச்சயமாக இருக்கும். நிறைய பேருக்கு சம்பள எக்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்கும். நம்முடைய திறமைகளை பாராட்டி பரிசீலிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். அதனால உங்களை நம்பாதவங்க கூட இந்த காலகட்டத்தில் நம்புவாங்க. கண்டிப்பாக உங்களை நம்புவார்கள். எல்லா விஷயத்துக்குமே உங்களை நம்புவாங்க. அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது, உங்களுடைய சக்தி அப்படிங்கிறது அன்னைக்கு அவங்களுக்கு அப்பதான் தெரியும். இவ்வளவு நாள் இவங்களை மிஸ் பண்ணிட்டேமாடா அப்படின்னு சொல்லி.
இவங்களை நம்பி காசு கொடுக்க நம்ம இழுத்தடிச்சிட்டோமேடா அப்படின்னு சொல்லி, இவங்களை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறதுக்கு பொறுப்பை ஒப்படைக்கணும்னு நினச்சி கொடுக்காம இழுத்தடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லியெல்லாம் நினைப்பாங்க. அப்போ உங்களுடைய மகிமை தெரியாதவர்களுக்கு அன்னைக்கு தான் உங்கள் மகிமையை தெரிஞ்சுக்கிடுவாங்க. அந்த நாட்கள் அந்த மகிமையை வெளிப்படுத்தக்கூடிய நாள். உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட நட்பு பாராட்டி உறவு பாராட்டி உங்களை பாசத்தோட வச்சுக்கிறக்கூடிய அமைப்பு அன்னைக்கு ஏற்படும். அப்போ உங்களை ஏளனமாக பார்த்தவர்கள், ஏளனமாக பேசியவர்கள் இவங்களெல்லாம் உங்ககிட்ட சரணாகதி அடைந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதை இந்த குரு பகவானும் சந்திர பகவானும் செய்து வைப்பார்கள். நிச்சயமா இது நடக்கும். அதனால குரு சந்திர யோகம் இந்த மாதிரி ஒரு அற்புதமான பலனை நமக்கு தர இருக்கின்றது. அப்போ மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த 30, 31 அப்படிங்கிறதையும் 1ஆம் தேதி 2ஆம் தேதி அப்படிங்கிறதும் இந்த 4 நாட்கள் உங்களுக்கு நீங்கள் வச்சதா சட்டம், நீங்கள் நினைத்த காரியங்கள் கட்டாயம் நடக்கும். உங்களோட செயல்பாடு நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியம், மன வலிமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். பணம் தொடர்பான விஷயங்கள், வேலை தொடர்பான விஷயங்கள், தொழில் தொடர்பான விஷயங்கள் அப்படிங்கிறது, சுபமங்கள பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது, நிலம்பலம் வாங்குறதுக்கான பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு பேசுனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த 2 நாட்களில் தாராளமாக பேசலாம். இந்த பிப்ரவரி 1, 2 அப்படிங்கிறது சந்திர பகவான் வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நேரம். அன்னைக்கு உங்கள் வாக்கு வன்மை சிறப்பாக இருக்கும். அன்னைக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. அதனால குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். விட்டு போன உறவுகள் ஒன்று சேரக்கூடிய நேரம், கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு நண்பர்களால் ஆதாயம், நண்பர்களால் உதவி, உபகாரங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய பாக்கியம் அந்த 2 நாட்கள் இருக்கின்றது நண்பர்களே. அதனால மிதுனராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் நீங்க என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அந்த தொழிலெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு நல்ல வியாபாரம் ஓடும். அதே மாதிரி மிதுனராசி நண்பர்கள் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய, பைனான்சியல் துறையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், தகவல் தொழில்நுட்பத்துறையில் இருக்கக்கூடிய, மீடியாக்கள் துறையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், பத்திரப்பதிவு துறையில் இருக்கக்கூடிய, எழுத்து துறையில் இருக்கக்கூடிய, கலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை மிதுனராசி நண்பர்களுக்கும் அந்த 4 நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக இருக்கும். பண பரிவர்த்தனை அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ கையில் காசு பணம் புழங்கக்கூடிய நாட்களாக அந்த நாட்கள் இருக்கும் நண்பர்களே. நல்லதொரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரும். அந்த வருகின்ற நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பெண்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாட்கள் அந்த 4 நாட்கள். உங்களுடைய குடும்பத்தில் பெண்கள் எப்பவுமே சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய நேரம். உடல் ஆரோக்கியம், மன வலிமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். செயல்பாடுகளில் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. வேலையில் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. சுயதொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு நல்ல ஆதாயகரமான சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கும். அப்போ பெண்களுக்கும் சிறப்பான நாட்கள் அந்த நாட்கள் அப்படிங்கிறத நம்ம தாராளமாக சொல்லிக்கலாம். அப்போ மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த குருசந்திர யோகத்தால் பணம், பொருள், செல்வாக்கியம் பெருக்கக்கூடிய தெய்வ கடாட்சம் பொருந்திய யோகம் நிச்சயமா வேலை செய்யும். சிறப்பான பலன்கள் இருக்கிறது என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.